ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நாளாக உன் மனசுல நீ எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயம் இப்போது நடக்க போகுது. உனக்காக நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியோடு தான் இந்த karuppan உன்னை தேடி வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் தனியாக வராமல் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு நபரையும் உன் வாழ்க்கைக்கான புது உறவாக உன் குடும்பத்தோட சேர்த்து வைக்க போகிறேன். இப்போது கஷ்டத்தை மட்டுமே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உன்னுடைய மனநிலைக்கு இந்த நபரின் வரவுதான் ஒரு புது மருந்தாக அமையும் என் செல்லமே. இந்த கருப்பசாமி யாருக்கு எப்போ எதை கொடுக்கணும்னு தெரியும், அதன்படி கொடுப்பேன்னு உனக்கு சொன்னது போலதான் இப்போது உன் வாழ்க்கைக்கான புது வரவாக இந்த உறவை உன்னை நோக்கி கூட்டிட்டு வந்திருக்கேன். இந்த நபர் மூலமாக நீ கேட்ட, நீ எதிர்பார்த்த, நீ ஆசைப்பட்ட மகிழ்ச்சியான சில விஷயங்கள் நடக்க போகுது. உனக்கு நெருக்கமான நபராக இவர் மாறி அதன் மூலமாக உன் வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உன் கைகளுக்கு நீ எதிர்பார்த்த வரத்தையே கொடுக்கணும்னு நான் முடிவு எடுத்துட்டேன் என் தங்கமே. இனிமே உன் வாழ்க்கையில எப்போதுமே மகிழ்ச்சியான விஷயங்கள் மட்டுமே நடக்க போகுதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. இனிமே அனைத்தையும் இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன். உனக்கானது நான் ஏதாவது முடிவு செஞ்சு வச்சுட்டேனா அதை எப்படியாவது உன் கைகளில் கொடுத்தே தீருவேன். இப்போதும் அப்படிதான். உனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய விஷயத்தையும் நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கேட்ட விஷயத்தையும் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். எல்லா நம்பிக்கையும் இழந்து இப்போது நீ சோகமாக சோர்ந்து போயிருக்கிறது தெரிஞ்சாலும் நீ இறைபக்தியோடு இருக்கும்போது அதை எப்படி நான் வீணாக்குவேன்? நீ எதிர்பார்த்ததும் ஆசைப்பட்டதும் இப்போது உன் கைகளில் வந்து சேரும்படி நான் அற்புதம் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் புதுசு புதுசாக சோதனைகள் வருதேன்னு சொல்லி புலம்பாத. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் முடிச்சு தர்றேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே கைகூடி வரப்போகுது. நல்லது நடக்க போகிற இந்த நேரத்தில் அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன் தலையெழுத்து இதுதான். இனிமே உன் வாழ்க்கை முழுவதும் நீ கஷ்டப்பட போறேன்னு நீயாகவே முடிவுக்கு வந்துட வேண்டாமேன் செல்லமே. இந்த கருப்பசாமி இன்று முதல் அனைத்தையுமே உனக்கு சாதகமாக மாற்ற போறேன். இரவோட இரவாக அதற்கான வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டு நாளைக்கே யார் மூலமாக உனக்கு நல்லது நடக்க முடியுமோ, யார் வந்து உன் வாழ்க்கையை மாற்ற முடியுமோ அந்த நபரை உன் வாழ்க்கையில உன் குடும்பத்தில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். என் அருள் எப்போதும் உனக்கு இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற?
உன் கனவுகளை எல்லாம் நனவாக்க இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். நிச்சயமாக உன்னுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வேன். இப்போதைக்கு உனக்கு தேவை நம்பிக்கை மட்டும்தான். இந்த கருப்பசாமியை முழுவதுமாக நம்பும் பட்சத்தில் என் அன்பு பிள்ளையான உனக்கு நடக்க வேண்டியதையும் உனக்கு கிடைக்க வேண்டியதையும் நல்லபடியாக கிடைக்கச் செய்வேன். உன் நியாயமான கோரிக்கைகளும் உண்மையான எதிர்பார்ப்புகளும் உன்னுடைய அன்பான ஆசைகளும் அழகாக நிறைவேறுவதற்கான நேரம் வந்துருச்சு. என்னுடைய அற்புதங்கள் இப்போது உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உனக்கு என்ன வேணும்னு நீ என்கிட்ட கேட்டாலும் அதில் உனக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். பணம் பதவி கிடைக்கலனா அது அவரவர்களுக்கு உரிய விருப்பம் மட்டுமல்ல, அவரவர்களுடைய கர்ம பலனும் காரணங்கிறத புரிஞ்சுக்கோ. ஒவ்வொரு மனிதனுக்குடைய கர்ம பலனுக்கும் ஏற்றாற் போலதானே அவரவர்களுக்கு வாழ்க்கையில நல்லது அமையும். அப்படிதான் உனக்கான நல்லதை செய்து கொடுப்பதற்கான காலகட்டம் இப்போது வந்திருக்கதால இந்த கருப்பசாமி நானே உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வந்தேன். என் அற்புதங்கள் இனிமே உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து நடக்க போகுது. நீ எல்லாத்துக்கும் அவசரப்படாம இந்த கருப்பனை நம்பி பொறுமையாக காத்திருக்கும் போது நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடப்பதை உணர்வாய். உன்னுடைய செயல்கள் யாவும் எவருக்கும் எந்த வகையிலும் துன்பம் தராத அளவுக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடிய அளவுக்கு நீதான் பார்த்துக்கணும். இந்த karuppan உனக்கு மிக நெருக்கமாக உன் பக்கத்திலே தான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ எதுக்கும் பயப்படக்கூடாது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு எதிரின்றதே அவனுடைய பயம்தான். அவன் மனசுல பயம் இருந்ததுன்னா அவனால் எதையுமே சிறப்பாக சரியாக செய்ய முடியாது. முதல்ல நீ தைரியத்தோட எல்லா வேலைகளையும் செய்ய பழகு. நீ தடுமாறும் போதும் தடம் மாறி போகும் போதும் கூட உன் கைகளை பிடிச்சு சரியாக வழிநடத்த உன் அப்பன் karuppan நான் இருக்கேன். உன்னை தாங்கி பிடிப்பவனாக நான் இருந்து உன்னை நல்வழிப்படுத்துபவனாக நானே இருக்கும்போது உனக்கு நல்லதுதானே நடக்கும். உன் கூடவே இருந்து உனக்கு வரக்கூடிய எல்லா ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்ற நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். இப்போது உன் வாழ்க்கையில உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலையை வச்சு நீ எந்த முடிவுக்கும் வராம அமைதியாக என்னை மனசுல நினச்சிக்கிட்டே இரு. உன் கூட உனக்கு துணையாக யாரும் இல்லைன்னு நினைக்காம இந்த karuppan நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட இருந்தீனா உன் நிலைமையை நிச்சயமாக நான் மாற்றுவேன். நீ மனசுல நினச்ச நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் உன் கண்ணு முன்னால கொண்டு வந்து நிறுத்துறேன் என் செல்லமே. நீ கேட்டதை விட இன்னும் இன்னும் பெருசா சிறப்பா அழகா அற்புதமானதாக உன் வாழ்க்கை கூடிய சீக்கிரம் மாறப்போகுது.